எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் இந்த காணொலியில நிறுத்தல் அளவைகளில் வகுத்தல் கணக்க மாணவர்கள் குழுவாக சேர்ந்து எப்படி செய்றாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இப்போ நாம ஒரு கணக்கு செய்வோமா அந்த கணக்கு வாழ்க்கை கணக்கா இருக்க போது அது கூட்டலா கழித்தலா பெருக்கலா வகுத்தலான்னு யார் கண்டுபிடிக்கணும் சரி நீங்க இப்ப ஒரு குரூப்பு நீங்க ஒரு குரூப்பு இப்ப ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு செய்ய போறீங்க உங்க குரூப்புக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாமா எஸ் இது என்ன பழம் இது தொடர்பான கணக்கு உங்க குழுவுக்கு சரிங்களா எஸ் உங்களுக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாமா என்ன வந்திருக்கு அது தொடர்பான கணக்கை நீங்க செய்ய போறீங்க

இது எப்படி வகுத்தல்னு கண்டுபிடிச்சிங்கம்மா மிஸ் அறுபத்தெட்டு கிலோகிராம் நானூறு கிராம் திராட்சைகளை நான்கு கடைக்காரர்களுக்கு சமமாக பங்கிட்டு தர சொன்னாங்க அதனால நாங்கள் எல்லாரும் வகுத்தல் கணக்கு என்று கண்டுபிடிச்சோம் வெரி குட் வெரி குட் சூப்பர்மா சூப்பர் சூப்பர் கிளாப் பண்ணுங்க இந்த குரூப் நல்லா செஞ்சிட்டு இருக்கீங்க அந்த குரூப் எப்படி செய்யறாங்கன்னு பாக்கலாமா நீங்க செஞ்சிட்டு இருங்க நான் பாத்துட்டு வரேன் போட்டு போட்டு நீங்க எப்படி இந்த கணக்கு வகுத்தல்னு கண்டுபிடிச்சீங்க எழுபத்தி ரெண்டு கிலோ முன்னூத்தி அறுபது கிராம் பலா சுலைகளை ஆறு கடைகளுக்கு சமமா பிரிக்கணும்னு நாங்க வகுத்தல் கண்டுபிடிச்சோம் வெரி குட் வெரி குட் கிளாப் பண்ணுங்கம்மா வேகமாவும் சரியாவும் செஞ்சிருவீங்களா

வெற்றி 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 வெரி குட் வெரி குட் இப்போ அவங்க வெற்றின்னு சொல்லி கை தூக்கி இருக்காங்க சரியா செஞ்சிருக்காங்களான்னு பார்க்கலாம் சரியா வேகமாகவும் சரியாகவும் முடிச்சிருக்கிறாங்க இந்த குழு வெற்றினு கையை உயர்த்தியிருக்காங்க முதல்ல உங்களுக்கு எல்லாரும் பாராட்டு தெரிவிக்கலாமா கிளா பண்ணுங்க வெரி குட் வெரி குட் இந்த வெற்றி பெற்ற குழுவுக்கு இப்போ ஸ்டார் கொடுத்துடலாமா எல்லாருக்குமே இந்த குரூப்பில் உள்ள அனைவருக்கும் ரெண்டாவதாக இந்த குழு முடிச்சிருக்காங்க சரியா செஞ்சிருக்காங்களான்னு பாக்கலாமா சரியா செஞ்சிருக்காங்க இரண்டு குழுவுமே ரொம்ப அருமையா சரியா செஞ்சிருக்கிறீங்க பாராட்டுக்கள் எல்லாருமே நல்ல கணக்கு செஞ்சீங்க வெரி குட் இதே மாதிரி உங்க வீட்டுல எந்த பொருளை கொடுத்தாலும் எத்தன பேருக்கு சமமா பங்கிட சொன்னாலும் பங்கிட்டு கொடுத்துருவீங்களா யாஸ் வெரி குட் தேங்க் யூ தேங்க் மாணவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை கணக்கை வகுத்தல் கணக்கு என கண்டறிந்து செய்தது புரிதலுடன் கூடிய கற்றலாக இருந்தது மேலும் ஒவ்வொரு மாணவர்களும் தங்கள் குழு முதலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஈடுபாட்டோடு கணக்கை செய்தது குழு மனப்பான்மையை ஏற்படுத்தும் இருந்தது இதுபோல நாமும் நமது வகுப்பறையில் மாணவர்கள குழுவாக சேர்ந்து செயல்பாட்டில் ஈடுபடுத்தும் போது அவர்களிடையே குழு மனப்பான்மை அதிகரிப்பதோடு கற்றலில் ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் அதிகரிக்கும் என்பதில் ஐயமில்லை நன்றி